ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ரெண்டாவதுல நாலு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. சரியா தவறான்னு அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், பின்வரும் கூற்றுகள் சரியா தவறா என கூறுகன்னு. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், ஏழு எக்ஸ் கூட்டல் மூணு ஏழு எக்ஸ் கழித்தல் நாலு is equal to நாற்பத்தொன்பது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஏழு எக்ஸ் கழித்தல் பன்னிரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது பெருகுனீங்கன்னா இது வருதுன்னு சொல்கிறாங்க. இது சரியா தவறான்னு நம்ம பார்க்கணும். அப்போ பாருங்கள், ஏழு எக்ஸ் கூட்டல் மூணு ஏழு எக்ஸ் கழித்தல் நாலு. அப்போ பாருங்கள், இந்த நம்பரால் ஃபஸ்ட்டு இது ரெண்டு பெருக்குங்க, அதுக்கப்புறம் இந்த நம்பரால் இது ரெண்டு பெருக்குங்க. அப்போ பாருங்கள், இந்த நம்பர் ஃபஸ்ட்டு எடுக்கிறோம், இதுலேருந்து இது ரெண்டு பெருக்கலாம். அப்போது ஏழு எக்ஸ் ஏழு எக்ஸ்னால் இந்த நம்பர் நம்பர் பெருக்கிடும், இந்த நம்பர் அப்படியே இருக்கும். ஏழு ஏழு எவ்வளோ? நாற்பத்தி ஒன்பது. ரெண்டு எக்ஸ் இருக்கிறதுனால எக்ஸ் ஸ்கொயருன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இங்கே கழித்தல் இருக்குதுங்களா, அப்போது இங்கே கழித்தலுன்னு போட்டுக்கோங்க. ஏ ஏழுனா இருபத்தி எட்டு, ஏழுனா இருபத்தெட்டு, இங்கே ஒரு எக்ஸ் இருக்கிறதுனால எக்ஸுன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நம்பரு, இந்த நம்பர்னால் இங்கே கூட்டல் போட்டுக்கோங்க. மூ ஏழு இருபத்தி ஒன்று, மூ ஏழு இருபத்தி ஒன்று, இங்கே எக்ஸ் இருக்கிறதுனால எக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கழித்தலும் கூட்டலும் போட்டிங்கன்னா இங்கே கழித்தல் தான் வரும். அப்போது நாலு மூ பன்னிரெண்டு. அப்போ பாருங்கள், இது நாற்பத்தி ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர். இங்கே பாருங்கள், இருபத்தெட்டு எக்ஸ் இருக்குது, இங்கே இருபத்தொன்று எக்ஸ். கழித்தல் கூட்டல்னால் கழிக்கணும். அப்போது கழித்தல் ஏழு எக்ஸு கழித்தல் பன்னிரெண்டுன்னு வரும். அப்போ பாருங்கள், இந்த ஆன்சர் இங்கே கரெக்டாக வருதுங்களா? அப்போது இந்த கூற்று அவங்க சொல்லியிருக்கிறது சரி. இந்த மாதிரி தான் பெருக்கணும், புரிஞ்சுதுங்களா? அப்போது இந்த கூற்று வந்து சரி. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் B whole square is equal to A square கழித்தல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயருன்னு வரும். அப்போது இது ஏ, இது பின்னு எடுத்துக்கோங்க. அப்போது ஏ ஸ்கொயர்னா ஏ ஸ்கொயரே வரும். இது ரெண்டு, ஏனா ஏ கொடுத்துக்கிறாங்க, பினா ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. கூட்டல் பி ஸ்கொயர்னா பி என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒன்று. அப்போது ஏ ஸ்கொயர் கழித்தல் டூ ஏ கூட்டல் ஒன்றுன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் டூ ஏ கூட்டல் ஒன்றுன்னு வருது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துக்கிறாங்க? ஏ ஸ்கொயர் கழித்தல் ஒன்று மட்டும் கொடுத்துக்கிறாங்க. அப்போது இந்த கூற்று அவங்க தவறு, தவறாக சொல்லியிருக்காங்க. அப்போது இது தவறு.
அப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின், எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒய் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் கூட்டல் X square is equal to X square கூட்டல் ஒய் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயருன்னு சொல்லிடுறோம். அப்போ இது சரிதான். ஏன்னா இது எக்ஸ் ஸ்கொயர் மாற்றி எழுதினா கூட மதிப்பு மாறாது. ஏன்னா கூட்டல் இருக்கிறதுனால அதே ஆன்சர் தான் வரும். அப்போது இது எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒய் ஸ்கொயர், இதுவும் அப்படியே எழுதலாம், எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒய் ஸ்கொயர். அப்போது இது ரெண்டு முறை குத்துருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயருன்னு வரும் இது. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒய் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர். அப்போது இது கரெக்டாக தானே குத்துக்கிறாங்க. அப்போது இந்த கூற்று அவங்க குத்துக்கிறது சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன குத்துக்கிறாங்க, எட்டு பிக்யூயின் காரணி டூ பி ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போது இதுக்கு நம்ம பிரித்து எழுதலாம். பாருங்கள், எட்டு பிக்யூ is equal to எட்டை வந்து எப்படி எழுதலாம், ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ எட்டு வந்துச்சுங்களா. அப்போ பெருக்கல் பி பெருக்கல் கியூ. அப்போது இது எழுதிங்கன்னா டூ பி காரணியான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதில் ரெண்டும் இருக்கும் பியும் இருக்குது, அதனால இது காரணியாக இருக்கலாம். அப்போது இந்த கூற்று கூட சரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், ரெண்டாவதுல இருந்தது நாலு சமமே முடிஞ்சிச்சு.